மோசே தேவனை அறிந்திருந்தார். அவர் அந்த வார்த்தையை சொல்லுகிறார், ஆண்டவரே நீங்க விட மாட்டீங்க, நீங்க பரிசுத்தம் உள்ளவர் என்று எங்களுக்கு தெரியும், ஆனாலும் இப்போ நீங்க அவர்களை மன்னிக்கணும். சரி, நான் மன்னிச்சிடுறேன், என்னுடைய நீடிய சாந்தத்தின்படியும் கிருபையின்படியும் மன்னித்து விடுகிறேன். ஆனா அவர்களை குற்றம் உள்ளவர்களை நான் எதை எப்படி விட மாட்டேன், குற்றமற்றவர்களைப் போல விட மாட்டேன், அவர்களுக்கு அதை புரிய வைப்பேன். ஆகையினால நாற்பது வருஷமா வனாந்தரத்துல அவர்கள் அந்த உடன்படிக்கைக்கு வருகிற மாறுதலை அவர்கள் உணர்ந்தார்கள். அந்த அக்கிரமத்தை அவர்கள் சுமந்தார்கள். அதுல அவர்களுக்கு மனம் திரும்புதல் உண்டானது. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். மனம் திரும்புகிற வரையிலும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் காக்கப்பட்டவர்களும் அழைக்கப்பட்டவர்களும் மனம் திரும்புகிற வரையிலும் என் தேவன் காத்து கொண்டிருப்பார். அதுதான் அவருடைய அன்பு. அவர் குற்றமுள்ளவர்களை குற்றமற்றவர்களாக விடுவதல்ல. பூமி எல்லாம் கர்த்தருடைய மகிமையினால் நிறைந்திருக்கும் என்று என்னுடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். ஸோ பூமி ஃபுல்லா தேவன் வந்து அவர் கண்ட்ரோல் கொண்டு வர்றார். பூமியின் அதிபதி பூமி பூமியின் அதிகாரத்தை வந்து சத்ரு எடுத்து எல்லாம் செய்து கொண்டிருந்தாலும் அந்த அதிகாரத்தை தான் இயேசு கிறிஸ்து வாங்கிட்டார். ஆகையினால்தான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாம இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஜெயம் எடுக்க சொல்லுகிறார். அப்படி என்றால் இன்னும் சகலமும் இன்னும் நமக்கு கீழ்ப்படிய கீழ்பட்டு இருக்கவில்லை. ஒவ்வொன்றுக்கும் காலங்கள் நிறைவேறுதலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். அப்படி காலங்களை நியமித்து நம்மை ஜெயிக்க வைக்கிறார். இந்த ஓட்டத்தை நாம் ஜெயமோடு முடிக்க வேண்டும். அதுதான் நித்திய சுதந்திரத்துக்கு பாத்திரவான்களாயிருக்கும். இதை நம்ம மிஸ் பண்ணவும் செய்யலாம். அதை தான் நம்ம புரிந்து கொள்ளணும். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ஒன்றும் இல்லை, எல்லாமே வந்துட்டோம்ல, அவ்வளவுதான், நம்ம முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வல்ல. அதுதான் யூதா இன்றைக்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். விசுவாசித்து கடைசி வரையில முடிவு பரியந்த நம்முடைய ஓட்டத்துல தேவனை பிரியப்படுத்தக்கூடிய ஒரு ஓட்டம் நம்மிடத்தில் காணப்பட வேண்டும். அதுதான் இந்த இடத்துல பாருங்க, அவர் சொல்றாரு, என் மகிமையையும் நான் எகிப்திலும் வனாந்திரத்திலும் செய்த என் அடையாளங்களையும் கண்டிருந்தும் என் சத்தத்துக்கு செவி கொடாமல் இதனோட பத்து முறை என்னை பரீட்சை பார்த்தார்கள். இந்த பரீட்சை பார்த்த மனிதரில் ஒருவரும் அவர்கள் பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண மாட்டார்கள். எனக்கு கோபம் உண்டாக்கினவர்களில் ஒருவரும் அதை காண மாட்டார்கள்.
என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன். பாருங்க, இந்த இடத்துல யாரை சேர பண்ணுவார், யாரை கைவிடுவார் என்பதை மிகவும் தெளிவாக இந்த இடத்துல எழுதப்படுகிறது. இது சரீர பிரகாரமாக நிகழ்ந்ததான ஒரு சம்பவம். இதுதான் நம்முடைய ஆத்துமாவுக்கு நடக்கும், ஆவிக்கும் நடக்கும். ஒரு உதாரணம், நம்ம காணக்கூடாத நம்முடைய ஆத்துமாவின் ரட்சிப்பு, இந்த காணக்கூடாத நம்முடைய ஆத்துமாவின் விசுவாசம், நம்முடைய ஆவியின் நிறைவேறுதல், இவைகள் எல்லாம் காணக்கூடாதவைகளையும் தோன்றப்படாதவைகளையும் நாம் விசுவாசித்து ஜெயிக்க வேண்டும் என்பதுதான் தேவ திட்டம். இதற்காக தான் இவை இந்த யூதாவும் இதை பிரயாசம் எடுத்து எழுதுகிறார். ஆகையினால தான் இதை சொல்றார், ஒரு தடவை ஒப்புவிக்கப்பட்ட இந்த ரட்சிப்பை குறித்து நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இதை நீங்கள் விசுவாசத்துல போராடி நீங்கள் அதை பிடித்து கொள்ள வேண்டும், இதுல ஜெயம் எடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை முறைமைகள் ஒவ்வொன்றும் தேவ கணக்கிலே பார்த்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருப்பது தெய்வ சித்தமாயிருக்கிற. அப்பொழுது அந்த பூரணத்துக்குள்ளே போக வேண்டும் என்றால், அந்த பரிபூரணத்தின் மேன்மைகளுக்குள்ளே நாம் ஐஸ்வர்யத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்றால், இந்த படிகளை எல்லாம் நாம் விசுவாசத்தினாலே ஜெயம் எடுத்துக்கொண்டே ஓட வேண்டும். மகிமையின் மேல் மகிமை அடைந்தே தீர வேண்டும். அப்போ இந்த இடத்துல அவர் சொல்லுகிறது, யாரெல்லாம் அவிசுவாசத்தினாலே பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தேவன் ஒரு இழந்து போகிற தன்மையை உண்டாக்குகின்றார். அதுதான் ராஜ்யத்து. ஏன்னா இப்படிப்பட்டவர்களை ராஜ்யத்துக்குள்ளே நித்தியமாய் வைக்க முடியாது என்பதுதான் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது, தேவனுடைய வெளிப்பாடாயிருக்கிறது. அப்படி என்றால் இன்னும் நாம் இன்னொரு காரியங்களுக்கு அல்லது இன்னும் மேன்மையான உன்னதமான தன்மைகளுக்கு இன்னும் இந்த சிருஷ்டிப்பானது கடந்து செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்படி ஏன் இந்த காலேபும் யோசுவாவும் எப்படி தப்பித்துக் கொள்கிறார்கள்? என்ன குணாதிசயம் அவர்களிடத்தில் காணப்பட்டது? இந்த ஒரு காரியத்தை நாம் இந்த இடத்துல நிதானிக்க வேண்டும். ஒன்பதாவது வசனத்திலே பாருங்கள், பன்னிரண்டு பேரை மோசே அனுப்புகிறார், வேவு பார்க்கறதுக்கு அனுப்புகிறாரு. நாற்பது நாட்கள் கானானுக்குள்ளே இவர்கள் சுற்றி திரிகிறார்கள். இப்போ சுற்றி திரியும் பொழுது பத்து பேர் வந்து அந்த தேசத்தை பற்றி ரிப்போர்ட் கொடுக்கும் பொழுது அவர்கள் பத்து பேரும் உண்மையை பேசுகிறார்கள். அந்த பத்து பேர் பொய் சொல்லலை. நாம் இதை என்ன நல்லா புரிந்து கொள்ளணும். பத்து பேர் பேசுகிறதும் பொய் அல்ல.
அவர்கள் உண்மைதான் பேசுகிறார், இருக்கிறத பேசுறாங்க, இல்லாததை ஒண்ணும் அவங்க சொல்லலை. உண்மையாவே அவங்க எல்லாம் நல்ல பலசாலிகளா இருக்காங்க, நல்ல ஒரு விளைச்சல் இருக்கு, நல்ல அவங்க வந்து திடன் உள்ளவர்களா இருக்கிறாங்க. இவங்களும் நானூறு வருஷமா அடிமைகளா இருந்து வனாந்தரத்துல வந்து இவங்க கிட்ட எந்த எக்யூப்மெண்ட்ஸ் கிடையாது, அவங்கள போய் ஜெயிக்கிறதுக்கு இவங்க கிட்ட எந்த மெட்டீரியலிஸ்டிக்கா எதுவுமே கிடையாது. இதெல்லாம் உண்மைதான். அங்க எதை அவர்கள் விட்டார்கள்? அந்த பத்து பேரும் எந்த காரியத்தை விட்டார்கள்? இந்த ரெண்டு பேர் எந்த காரியத்தை பிடித்து கொண்டார்கள்? இந்த இடத்தில் தான் நீங்களும் நானும் பரிசுத்த தேவனாகிய பிதாவினாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், இயேசு கிறிஸ்துவினாலே அழைக்கப்பட்டவர்களும் காக்கப்பட்டவர்கள். நாம நிற்கிற இடம் எது? எந்த இடத்தில் நாம் நிற்கிறோம்? எதை நாம் பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம்? எதை நாம் உணர வேண்டியவர்களாக இருக்கிறோம்? இதுதான் யூதாவின் பாரம். யூதா தன்னுடைய நிருபத்தை ஏதோ ஒன்று எழுதணும்னு வந்தவர் அவருடைய எழுதுற தன்மையே டேர்ன் ஆயிடுச்சு, அவருடைய பாயிண்ட்ஸே மாறிடுச்சு. இந்த இடத்துல ஆவியானவர் யூதாவின் மூலமாக அதரிசனமான சபையாகிய மணவாட்டியாகிய சபையாகிய பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் அழைக்கப்பட்டவர்களுமாகிய உங்களுக்கும் எனக்கும் எதை நாம் பார்க்க வேண்டும்? நம்ம பார்வையே எப்படி இருக்கணும்? நம்ம கண்ணோட்டமே எப்படி இருக்கணும்? தேவனை அறிகிற அறிவே எப்படி இருக்கணும்? எபேசியர்ல பவுல் எழுதும்போது எழுதுகிறார், பிதாவாகிய தேவன் தம்மை அறிந்து கொள்ளுவதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அருளுகிற ஆவியை நமக்கு தருகிறார், அவரை அறிந்து கொள்ளுவதற்கு. அப்ப அந்த லெவல்ல நாம போகணும். அப்ப அவர் செய்கிறதை பார்க்க வேணும். இன்னைக்கு அநேக தன்மைகள் எல்லாம் நாம வந்து சத்ரு இதை கட்டி வச்சிருக்கான், அதை கட்டி வச்சிருக்கான், இப்படி மருந்து வச்சுட்டாங்க, அப்படி மருந்து வச்சுட்டாங்க. அப்போ சத்துரு செய்கிறதை தான் நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஒருவேளை அது உண்மையா இருக்கலாம், ஆனால் அதற்கு மேலாக தேவன் என்ன செய்கிறார்? நீங்க வணங்குகிற, நான் வணங்குகிற தேவனுடைய மகத்துவம் என்ன? ஒரு மருந்துக்கும் ஒரு ஏதோ ஒரு மந்திரங்களுக்கும் சூனியங்களுக்கும் நீ ஏன் பயப்படுற? அதை ஜெயிக்கக்கூடிய வல்லமை நம்மிடத்துல இருக்கிறதே. சிருஷ்டிகரே நம்மோடு இருக்கிறாரே. அப்போ தேவன் செய்கிற காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது அவைகள் எல்லாம் அர்த்தமற்றவைகள், அவைகள் ஒன்றுமில்லாதவைகள். அதைத்தான் இந்த இடத்திலே தேவன் நமக்கு மிகவும் குறிப்பிட்டு அதை வந்து இந்த எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரத்துல இந்த பன்னிரண்டு பேருடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் அவங்க தலைமுறையவே மாற்றுது, அவங்களுடைய டார்கெட்டையே மாற்றுகிறது, உடன்படிக்கையே மாற்றுகிறது.
அவங்க லைஃப் ஸ்டைலே மாறுகிறது. பிரியமானவர்களே, நம்ம பார்க்கிற பார்வை, கண்ணோட்டம். இந்த பத்து பேர் சொல்றான், அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, நம்மளை விட அவங்க பெரிய ஆளுங்க, நம்ம வெட்டுக்கிளிங்க அப்படின்றாங்க. ஆனா இந்த ரெண்டு பேர் என்ன சொல்றாங்க வார்த்தை, ஒன்பதாவது வசனம், கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். இது கர்த்தருக்கு விரோதமா உங்களை தாழ்த்திட்டு அவங்கள உயர்த்தி பேசுறது கலகம். இத கலகம் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப இவர்களுடைய வைராக்கியம் என்ன? தேவனுக்காக நிற்கிற வைராக்கியம் என்ன? இவர்கள் சொல்றாங்க, அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஏன் ஏன் இப்படி சொல்ல முடியுது அவர்களால்? அதுதான் அந்த பாயிண்ட்ல என்ன சொல்றாங்க, அவர்கள் நமக்கு இரையாவார்கள். எப்படி நாங்க அதை சொல்றோம் அப்படின்னு சொன்னா, அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு அகன்றது. இதுவரையிலும் நாம் அடிமைகளா இருந்தோம். அப்பொழுது இந்த நானூறு வருஷமா இந்த கானானை வந்து தேவன் காத்து கொண்டதுனாலதான் இவர்கள் இவ்வளவு ஐஸ்வர்யமா இருக்கிறார்கள், இவ்வளவு விளைச்சல், இந்த பூமி முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்டு கானான் தேசம் எங்கிலும் பாலும் தேனும் செழிப்பு காணப்படுகிறது என்றால் இதுக்கு காரணம் தேவனாகிய கர்த்தர் இவர்களோடு இருந்தார். ஆகையினாலே இவர்கள் நானூறு வருடமாக இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இப்பொழுது அந்த காத்த நிழல் இன்றைய நாளிலே நம்ம பக்கம் திரும்பிட்டாரு. ஆகையினால்தான் இப்ப நம்மளை கொண்டு வந்திருக்கிறாரு. இப்ப நம்மளை இங்க கொண்டு வந்தது காரணம் என்ன? இந்த கானான் தேசம் முழுவதும் நமக்கு கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். இவங்க கானான் தேசத்தை நானூறு வருஷமா பண்படுத்தி பக்குவப்படுத்தி எல்லா சிஸ்டமும் ரெடி பண்ணி இவர்கள் நானூறு வருஷமா இவங்க வரும் பொழுது இவங்க கிட்ட கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணியிருக்காரு அந்த கூட்டத்தார். ஏழு விதமான ஜாதியார்கள் அங்க அந்த இடத்தை நிரப்பி இருக்கிறார்கள். அப்போ இவ இவங்க என்ன சொல்றாங்க, இந்த ரெண்டு பேரு தேவன் செய்ததை பார்க்கிறார்கள், தேவனுடைய கிரியைகளை பார்க்கிறார்கள், தேவனுடைய எண்ணங்களை பார்க்கிறார்கள், தேவனுடைய வார்த்தைகளை நம்புகிறார்கள். இந்த பத்து பேருக்கோ தேவனை பார்க்கவில்லை, அவர்கள் உண்மையை பார்க்கிறார்கள். இவர்களோ அந்த சத்திய தேவனுடைய மகிமையான ஐஸ்வர்யத்தை பார்க்கிறார்கள். ஆகையினாலே அப்படி பார்த்த பார்வையினாலே இந்த இரண்டு பேர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானுக்குள் பிரவேசிக்கிறார்கள். பத்து பேரோ பிரவேசிக்க முடியாது. அவங்க மாத்திரம் இல்ல, அந்த பத்து பேர் நிமித்தம் அந்த பத்து குடும்பத்தை சேர்ந்தவர்களும் எல்லாருமே அதில் பிரவேசிக்க முடியும். எல்டர்ஸ் அவ்வளவு பேரும் பிரவேசிக்க முடியும்.
இப்போ அந்த அவிசுவாசமான ஒரு முறுமுறுப்பான ஒரு வாழ்க்கையை தேவன் அருவருக்குகிறதை பார்க்கிறோம். ஏன் அந்த அருவருப்பு வந்தது? ஏன் அந்த முறுமுறுப்பு வந்தது? தேவனை பார்க்க வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய விதத்திலே புரிந்து கொள்ளவில்லை. இதை இதைதான் யூதா எழுதும் பொழுது சொல்லுகிறார், இவர்களை எகிப்து தேசத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்து பின்பதாக விசுவாசியாதபடியினாலே தான் அழிக்கிறார். அவர் அழிக்க வேண்டும் என்று கூட்டிக் கொண்டு வரவில்லை, அல்லது யாருக்கோ கற்றுத்தர வேண்டும் என்று கூட்டிக் கொண்டு வரவில்லை. இன்றைக்கு நம்மை தேவன் அழைத்து கொண்டு போகிற விதம் ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக இருக்கிற பட்சத்திலே அந்த தேவ செயல்களை நாம் அறிந்து கொள்வோம், தேவ மகத்துவங்களை அறிந்து கொள்வோம். நித்தியமான ஒரு வாழ்க்கையிலே, நிரந்தரமான ஒரு வாழ்க்கையிலே, முடிவில்லாத ஒரு வாழ்க்கையிலே, மாறாத பிரமாணங்களுக்குள்ளாக பிரவேசிக்கின்ற நாம், மாறாத உடன்படிக்கைக்குள்ளே பிரவேசிக்கின்ற நாம், அதை இழந்து விடாதபடிக்கு தேவனை அறிகிற அறிவிலே நாம் வளர வேண்டியவர்களாக இருக்கிறோம். தேவனை பார்க்க வேண்டிய விதத்திலே பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அவரை குறித்து நாம் பேச வேண்டிய விதத்திலே நாம் பேச வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகையினாலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த விசுவாச ஓட்டத்திலே, இந்த நல்ல போராட்டத்தை போராடுகின்றதான ஓட்டத்திலே, இந்த ஒரு விசை ஒப்புவிக்கப்பட்ட இந்த விசுவாசம், ரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசம், தொடர்ந்து இந்த ரட்சிப்பிலே நாம் நிலை நின்று தேவனை அறிகிற அறிவின் மேன்மைக்காக, தேவனை அறிந்து அந்த ஞானத்தையும் தெளிந்த புத்தியையும் அருளுகிற ஆவியை சுதந்தரித்து அவருடைய பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்தில் அவர் காண்பிக்கின்றதான மகத்துவமான வல்லமையின் கிருபையின் ஐஸ்வர்யம் நம்முடைய ஆத்தும கண்களையும் ஆவியின் கண்களையும் பிரகாசமடையவும் ஒளி நிறைந்ததாகவும் மாற்றுவதாக. அப்படியே இந்த வேத வாக்கியங்களுக்குள்ளாக நாம் பிரவேசித்து அதை சிறு பிள்ளையை போல விசுவாசித்து ஏற்றுக்கொள்வோம், ஜெயம் எடுப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் தங்குவதாக. ஆமென்.